Hi friends, welcome to Sanjana Vlog's. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ். நான் வந்து ஆல்ரெடி வச்சுருந்த நகையை எப்படி மீட்கிறதுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் நான் சொல்ல போகிறேன். முதல்ல வந்து சீட்டு கட்டுறது. மாதம் வந்து 5000 ரூபா கட்டிகிட்டு இருக்கேன். இது எப்போ இருந்து ஆரம்பிச்சுன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 20ஆம் தேதி ஆரம்பிச்சது. அதாவது 2500 ரூபாய் சீட்டு ரெண்டு கட்டுறேன். அது வந்து ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி முடியும். 56,750 ரூபாய் கிடைக்கும் எனக்கு அப்போது. அடுத்த வருஷம் ஆகஸ்ட் மாதம், அடுத்த வருஷம் செப்டம்பர் மாதம் 57,125 ரூபா கொடுப்பாங்க. ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா 1,14,875 ரூபாய். இது வந்து நான் எனக்கு தெரிஞ்சவர்கிட்ட தான் வந்து போட்டுட்ருக்கேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா கிட்ட தான் போட்டுட்ருக்கேன். பக்கத்தில் தான் இருக்காங்க, எங்கள் வீட்டு பக்கத்தில். அந்த மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்தில் உங்களுக்கு யாரா தெரிஞ்சதுன்னா, நம்பிக்கையானவங்களா இருந்தாங்கன்னா நீங்கள் அவங்ககிட்டயே சீட்டு போடுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஏன்னா நம்ம வந்து மொத்தமாக வந்து காசு சேர்த்து வச்சு நகையை மீட்போம் அப்படின்னா அது வந்து ரொம்ப கஷ்டம். அதுவே வந்து சீட்டாக போட்டு நம்ம நகையை மீட்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் எடுத்துட முடியும். ஏன்னா வந்து மாசம்னா கண்டிப்பாக கட்டி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்திலேயே கட்டிடுவோம். இதை வச்சு நகையை வந்து மீட்கலாம். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 3,35,000 ரூபாய் வந்து மிச்சம் இருக்குது. ஏன்னா 4.5 லட்ச ரூபாய் மொத்த கடன் எனக்கு. இப்போ ரெண்டாவது வழி பார்த்தீங்கன்னா மாசமான 15,000 ரூபாய் வந்து நகைக்கான ஒரு அக்கௌண்ட் கொடுத்துருப்பாங்க. எந்த நகை வச்சிருக்கோமோ அது வந்து ஒரு அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த அக்கௌண்ட் நம்பரில் காசு கட்டுறது. அது வந்து பார்த்தீங்கன்னா மாதம் 15,000 ரூபாய் கட்டலாம் அப்படின்றதுல இருக்கேன். இப்போ நான் 15,000 ரூபாய் போட்டேன்னா எனக்கு வந்து 12 மாதம் மொத்தம் வந்து எனக்கு எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 1,80,000 ரூபாய் வந்திருக்கும். இதில் எனக்கு முதல்லயே வந்து ஆகஸ்ட்லேயே முடிஞ்சுது. அப்போ மிச்சம் எனக்கு 5 மாதம் இருக்குது. 2025இல் மிச்சம் 5 மாதம் இருக்கும். அது வந்து 2500 ரூபாய் கட்டுவேன் நகைக்கு திரும்ப. அதுலேருந்து எனக்கு 12,500 ரூபாய் சேரும். அதே மாதிரி செப்டம்பர் மாதம் 2500 ரூபாய், அதில் அந்த மாதம் ஒன்று முடியுது, ஒரு சீட்டு முடியுது. அப்போதுலேருந்து ஒரு 4 மாதம் வரும். அந்த 4 மாதமும் 2500 ரூபாய் கட்டுவேன். அப்போ ஒரு 10,000 ரூபாய் வரும். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 2,02,500 ரூபாய். இந்த காசை வந்து நான் நகைக்கு கட்டிடுவேன். மிச்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் கட்டியிருக்க அமௌண்ட்லேருந்து இந்த 2,02,500 ரூபாய் கழிச்சோன்னா 1,33,500 ரூபாய். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் 15,000 ரூபாய் எவ்வளோ மாதம் கட்டுவேன்னா 7 மாதம் கட்டுவேன். அதுக்கடுத்து 8வது மாதத்துலேருந்து நான் வந்து 17,500 ரூபாய் கட்டுவேன். அதுக்கடுத்து 9வது மாதத்துலேருந்து நான் மொத்தமாக 20,000 ரூபாய் நகைக்கு மட்டுமே கட்டிடுவேன். அந்த மாதம் எனக்கு கொஞ்சம் வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கணும்னு சொல்லலாம். ஏன்னா மாதம் 20,000 ரூபாய் நகைக்கு மட்டுமே போகுதுன்னா கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருக்கும். அதே மாதிரி நகையை மீட்கிறதுன்றது ரொம்ப வந்து ஈஸி கிடையாது, ரொம்பவே கஷ்டமான விஷயம். அதுவும் வந்து 4.5 லட்சம் வந்து ஒரு வருஷத்தில் அடைக்கணும்னா அதுவும் ஈஸி கிடையாது. அதே மாதிரி இந்த 1,33,000 நான் வந்து எப்படி கட்ட போகிறேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா என்னோட சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா 25,000 தான். அந்த 25,000த்தில் நான் வந்து இவ்வளோ காசு வந்து நகைக்கே மட்டுமே வந்து எடுத்து ஒதுக்கி வைக்கிறேன். ஏன்னா என்னால் வட்டி மட்டுமே வந்து ரொம்ப கட்ட முடியல. இதில் வட்டி வேற வரும். ஆனால் மாதம் மாதம் கட்டும்போது கொஞ்சம் குறைஞ்சிரும் நம்பிக்கை இருக்குது. அதனால் கட்ட ஆரம்பிக்கலாம்னு நினச்சிருக்கேன். ஸோ இந்த மிச்ச காசு 1,33,500 ரூபாய் நான் எப்படி வந்து சேர்த்து அடைக்க போகிறேன் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு தனி வீடியோவை போடுறேன். எனக்கு இந்த நகைக்கு வந்து மாதம் பார்த்தீங்கன்னா 9% வந்து வட்டி போடுறாங்க. அதாவது 9%னா ஒரு ரூபாய்க்கு கம்மின்னு சொல்லுவாங்க, ஒரு ரூபா வட்டின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு ரூபா வட்டியில் 90 பைசா அப்படின்னு வச்சுக்கோங்களேன். 90 பைசா வட்டி போடுறாங்க ஒரு மாதத்துக்கு. இதை விட கம்மியான வட்டி உங்கள் பேங்க் உங்களுக்கு என்ன தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் பார்க்கறதுக்கு please like, share and subscribe. Thank you, bye friends.